உலகெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தனுசு ராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை வழங்கி வருகிறோம். நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இன்று 3/6/2021 வியாழக்கிழமை. இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தின தனுசு ராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது ராசி அதிபதி கும்பத்தில் அமர்ந்து கொண்டு 7, 9, 11 ஆகிய வீடுகளை பார்க்கிறது. சந்திர பகவான் ராசிநாதனின் ஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்தில் உள்ளார். பின்னர் 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். 7ஆம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் குருவால் பார்க்கப்படுகிறார். இன்று உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் சிறப்பான நாளாக உள்ளது. இன்று நீங்கள் உங்களது பேச்சுகளில் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். வெகுளித்தனமாக பேசக்கூடாது. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிகள் சிறப்பானதாக அமையும். மேலும் இன்று நீங்கள் பிறருக்கு உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் எதிர்பார்ப்பதை பூர்த்தி செய்யும் வகையிலான சிறந்த திருமண வரன்கள் வந்து தேடி வரும். உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும் நாளாக உள்ளது. நட்சத்திரங்களை பொறுத்தவரை இன்று மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களை அனுசரித்து செல்வது சிறந்ததாக இருக்கும். வெளிநாட்டில் உள்ளவர்கள் தங்களது உடைமைகளில் கவனம் தேவை. பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. தான தர்மங்களை செய்யக்கூடிய மனப்பக்குவம் வரும். மேலும் இந்த நாளை அதிர்ஷ்டமாக்க உங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய நிறம் பிங்க். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 7. நேற்றைய வீடியோக்கள் உங்களுக்கு நேற்றைய தினசரி பலன்கள் பயனுள்ளதாக இருந்ததா என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் இன்றைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் செய்யுங்கள். இதுவரை நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்கள். இதனால் நாளைய தனுசு ராசி பலன்களை பற்றி உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அளிக்கும் பொழுது நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். Thank you friends, have a good day.